Audio Jungle. Audio Jungle.
முகந்து பரிசீலனை பண்ணி இந்த காந்தி மார்க்கெட் இந்த தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் இங்கு உள்ள சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியதை வலியுறுத்தி இதே காந்தி மார்க்கெட் இதே இடத்தில் இயங்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக கூறி இந்த கலந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி. மைக் பின்னாடி கேட்கிறார் பாருங்க.
ஐயா மன்னிக்கவும், நம்ம திருச்சி பழமண்டின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அந்த வியாபாரிகள் சங்கத்துக்கு ஒரு அழைப்பு கொடுக்கலங்கிறத ஐயாட்ட நினைவு பண்ணி.
ஓகே.
இங்கேயே இருக்கணுங்கிறதுல எல்லாருக்கும் உடன்பாடு தான். ஆனால் காந்தி மார்க்கெட்டை எடுத்தோம்னா என்ன ஆகுங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் கொரோனா நேரத்தை டாடா ஏசிலையும் சரி தள்ளு வண்டிலையும் சரி அனுமதி கொடுத்தோம், ஒவ்வொரு வார்டுலையும் போய் வியாபாரம் பண்ணுங்க, பொதுமக்களுக்கு வியாபாரம் பண்ணுங்கன்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே டாடா ஏசியும் தள்ளு வண்டியும் நிரந்தரமாக ஒரு இடத்த பிடிச்சி ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அந்த ரோடு வந்து முதல் இருந்ததை விட ஒரு அதிக டிராஃபிக் உள்ள ஏரியாவை தான் மாறிட்டு வருது. அது கடை மார்க்கெட் காம்பவுண்டு உள்ளதான் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் காந்தி மார்க்கெட்டை எடுத்துட்டோம்னா இதே 2000 வியாபாரி நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ 3000 வியாபாரியாக மாறி மொத்த வியாபாரத்தை போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த போக்குவரத்து இடையூறும் பொதுமக்களுக்கு இடையூறும் இரண்டு பங்காக வந்துடும். அதனால காந்தி மார்க்கெட்டை எடுக்கிறதுங்கிறது எந்த விதத்துலையுமே வந்து யோசிக்க கூட கூடாது. என்னை பொறுத்தவரையிலும் முதல் பாயிண்ட்டு. கணக்கெடுக்க வர்றீங்க, மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரம்னு 3 விதமாக பிரித்து சொன்னாங்க. இப்போ நான் எலுமிச்சம்பழ வியாபாரி, கமிஷன் கடையில் எடுக்கிறேன், 100 பழம் கேட்டாலும் கொடுக்குறேன், 500 1000 கேட்டாலும் கொடுக்குறேன், 5 பழம் 10 பழம் 1 பழம் கேட்டாலும் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து மொத்த வியாபாரியில் போய் நான் பேர் கொடுப்பேனா, இல்லை சிறு மொத்த வியாபாரின்னு கொடுப்பேனா, இல்லை ஒரு பழம் 5 பழம் விற்கிறவங்களும் நான் கொடுப்பேனா? அதனால என்னோட கருத்து என் மனசில் பட்டது, காந்தி மார்க்கெட்டில் 2 பேர் தான். கமிஷன் கடைக்காரங்க மொத்தமாக வியாபாரம் பண்ணுறாங்க. எங்கள் கடையில் வந்து 1000 பழம்னு எண்ணி விடுவாங்க. மற்ற இங்கிலீஷ் காய்கறி நாட்டு காய்கறிகளை வந்து 60 கிலோ 50 கிலோ 100 கிலோன்னு மூட்டையாக தூக்கி விடுவாங்க. இந்த அடிப்படையில் வந்து கணக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடைகள் வந்து சரியான அளவில் வரும். நீங்கள் 3ஆ பிரிச்சிங்கனாக்கா இன்னும் எண்ணிக்கை கூட தான் செய்யும். அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் வரும். நான் வந்து யாரையும் வந்து விட சொல்லல, ரெண்டே தலைப்பில் எடுங்க. மொத்த வியாபாரி எத்தனை பேர், சில்லறை வியாபாரி எத்தனை பேர். மூட்டையாக விற்கிறவங்கெல்லாம் மொத்த வியாபாரி, கமிஷன் கடை வச்சு நடத்துறவங்க. அவங்கள்ட்ட வாங்கி விற்கிறவங்க 10 கிலோ விற்றாலும் 5 கிலோ விற்றாலும் 1/4 கிலோ விற்றாலும் அரை கிலோ விற்றாலும் சில்லறை வியாபாரி தான். எல்லாருமே சில்லறை வியாபாரி தான். அதனால அந்த கோணத்தில் வந்து நீங்கள் வந்து பாருங்க.
கொடுக்கவும் முடியாது. அதனால தான் நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றது, எங்களுக்கு சில்லறை வியாபாரிக்கு காந்தி மார்க்கெட்ல இப்ப இருக்கிற கடைகளையே எங்களுக்கு விட்டாலே போதும். ஆனா எங்களுக்கு அடிப்படை வசதிகள் தேவை. இப்படியே நாங்க இருக்கன்னு நாங்க விரும்பல. எங்களுக்கு இப்ப நிறைய வசதி உள்ளவங்க செட்டெல்லாம் போட்டு வர்றாங்க. அதிகாரிகள்ட்ட வந்து அனுமதி வாங்கி செட்டு போட்டு வர்றாங்க.
படவிருக்கக்கூடிய இந்த காய்கறி மார்க்கெட், ஸோ அதற்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வந்து வியாபாரிகள் அனைவரையும் கூப்பிட்டு நம்ம ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடத்தினோம். ஏன்னா வந்து அவர்களுடைய கருத்துக்களையும் வந்து கேட்டு மாவட்ட நிர்வாகம் வந்து முடிவுகளும் நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்களையும் வந்து அழைத்திருந்தோம். பலதரப்பட்ட வியாபாரிகள் வந்து வந்திருந்தாங்க. உதாரணமாக இந்த பழக்கடை வியாபாரிகள், பூக்கடை வியாபாரிகள், எல்லா வியாபாரிகளும் வந்திருந்தாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களை வந்து பதிஞ்சிருக்காங்க. இதன் வந்து இது முதல் கூட்டம். இரண்டாவது கூட்டத்தின் மூலமாக அவர்கள் வந்து மீண்டும் அழைக்கப்பட்டு அவர்கள் ஒரு சில குறைகளை வந்து சொல்லியிருந்தார்கள். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய கடைகளுடைய பரப்பளவு வந்து குறைவாக இருக்கிறது, இப்பொழுது புதிதாக இருக்கக்கூடிய பரப்பளவை வந்து அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவங்க வச்சுருந்தாங்க. அதை தவிர மற்ற கோரிக்கைகளும் அவர்கள் வைத்திருந்தார்கள். நிச்சயமாக அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து மாவட்ட நிர்வாகம் ஒரு நல்ல முடிவை எடுக்கும்.
சார், ஏற்கனவே நம்ம வச்சிருந்த சார் கள்ளுக்குடி மார்க்கெட் ஒன்று இருக்குது ஏற்கனவே. அங்கேயும் இன்னும் அது செல்லாமல் இருக்காங்க. அப்போ அது என்ன பண்ணலாம்?
இல்லை, முதல்ல கொஞ்சம் அது அவுட்டராக இருந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த கள்ளுக்குடி மார்க்கெட் வந்து ரெண்டல் போகாமல் இருந்தது. இப்போ பஞ்சப்பூர் வந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்லோவாக வந்து அதில் ரெண்டல் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ ஷிஃப்ட் ஆகுதா இல்லையா சார்?
இப்போ அவங்க ரெடியாக இருக்காங்களா சார்? அந்த
காந்தி மார்க்கெட்டு அப்படியே இருக்குமா சார்? ஏதாவது அதை எடுத்துகிட்டு வேறு மாதிரி பண்ண போகிறது தான் கார்பரேஷனோட முடிவு.
இல்லை, அதற்கான முடிவு வந்து இப்போ எடுக்கப்படவில்லை.
அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு
இது வந்து ஷிஃப்ட் ஆகுமா, இல்லை ஹோல்சேல் மட்டும் ஷிஃப்ட் ஆகுமா, இல்லை ரீட்டைல் மட்டும் ஷிஃப்ட் ஆகுமா அப்படிங்கிற அந்த முடிவு வந்து இன்னும் எடுக்கப்படவில்லை. அதற்கான கருத்துக்களை தான் மாவட்ட நிர்வாகம் வந்து வியாபாரிகளினுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும் என்றதுக்காக தான் இந்த கூட்டத்தையே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதன் ஆய்வின் அடிப்படையில் அந்த முடிவுகள் வந்து எடுக்கப்படும்.
இல்லை சார், பழைய முடிவு என்னென்னா மொத்தமாக இந்த மார்க்கெட் இருக்கக்கூடாது, இதை எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு தான் நம்ம
க்ளோஸ் பண்ணிட்டு
இல்லை இல்லை
அடுத்து போகணுன்றது. இப்போ அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? இந்த இது அப்படியே தொடர்ற மாதிரி ஏதாவது நம்ம
இல்லை, இப்பொழுது இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வியாபாரிகளுடைய கருத்துக்களை நாம் இப்போ வந்து கேட்டிருக்கோம். இன்னும் அதற்கான முடிவுகள் வந்து எடுக்கப்படவில்லை. இந்த கருத்துக்களின் அடிப்படையில் நம்ம மாவட்ட நிர்வாகத்தினுடைய முடிவுகள் இருக்கும்.
சார், இந்த புதிய புதிய மார்க்கெட்டை சார் எவ்வளோ எஸ்டிமேட்டில் எவ்வளோ பரப்பளவு வரும் சார்?
கிட்டத்தட்ட 256 கோடியில் வந்து எஸ்டிமேட் போட்டிருக்கோம். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஐபிடி இன்டகிரேட்டட் பஸ் டெர்மினஸ் வந்து அங்கே வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் வந்து ட்ரக் டெர்மினல் அது ஆல்மோஸ்ட் முடிகிற தருவாயில் இருக்குது. இந்த 256 கோடியில் வரக்கூடியது வந்து கிட்டத்தட்ட 860 கடைகளை வந்து உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்டாக அங்கே வரும்.
சார், இது ஆல்ரெடி தனியார் வச்சிருக்காங்க சார்.
சார் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்குறாங்களா சார்? இப்போ
அந்த பால் பண்ணையில் இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் திருப்பி இங்கே வராங்களா, இல்லை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களா? அப்படி எந்த மாதிரி?
தனியாரில் வந்து இந்த ஆனியன் மற்றும் பொட்டேட்டோ அவங்க மட்டும் வந்து 2 இடம் சொல்லியிருந்தாங்க. காந்தி மார்க்கெட்லேருந்து அவர்களே வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கையும் என்னென்னா, எங்களையும் வந்து இந்த பஞ்சப்பூர் ஸ்கீமில் வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதையும் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதை தவிர்த்து நிறைய தரைக்கடைகள் வந்து காந்தி மார்க்கெட்டில் இருக்குது. அந்த தரைக்கடைகளும் வந்து அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்காங்க. தரக்கடைகளும் வந்து எங்களையும் வந்து இதில் கணக்கில் சேர்த்துக்கணும், நாங்கள் எடுத்த கணக்கில் வந்து இது வந்து விடுபட்டிருக்கு, அதனால் எங்களையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கையும் பரிசீலனை செய்யப்படும்.
அப்போ இது வந்துச்சுன்னா எக்ஸ்டெண்ட் ஆகணும்ல? ஏன்னா 850 தான் இப்போ நீங்கள் போட்டிருக்க பிளானு.
இல்லை, அவர்களுக்கு உண்டான தரக்கடைக்குன்ற ஒரு ஸ்பேஸ் வந்து புதிய இடத்துலயே நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை கணக்கு எடுத்துட்டு அந்த எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் வந்து பரிசீலிப்போம்.
அந்த 20 ஏக்கரில் வருமா சார்? 20 ஏக்கர் போதுமா சார்? இப்போ நம்ம எஸ்டிமேட் 20 ஏக்கருக்கு தான் போட்டிருக்கோம். அவங்களோட 3000 சொல்லும்போது கொஞ்சம் நம்மளுக்கு
இல்லை, அவங்க 2000 சொல்கிறாங்க. நம்மளுடைய கணக்குப்படி ஹோல்சேல் வந்து 398ம் ரீட்டைல் ஒரு 360ம் நம்ம சொல்கிறோம். பட் அவங்க வந்து 2000 சொல்கிறாங்க. அதை திரும்ப வந்து நம்ம கணக்கு எடுத்தால் தான் ஆக்சுவலாக எவ்வளோ தரக்கடை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில தரக்கடைகள் வந்து இல்லீகலாக கூட இருக்கலாம். ஆக்சுவலாக எவ்வளோ இருக்குங்கிறத திரும்ப மறுபரிசீலனை செய்து எவ்வளோ கடைகள் இருக்குங்கிறத நம்ம எடுக்கணும்,
இல்லை சார், நம்மளுக்கு அங்கே லேண்ட் இருக்குது அந்த பசுமை பூங்கால பெருகி
சார்
அக்காமடேட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் கூட
எஸ்.
சார் இந்த தரக்கடைகளே 3 ஷிஃப்டாக பண்ணுறாங்க சார்.
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஒரே கடைக்கு 3 பேர், அவங்க 3 பேருமே தனித்தனியாக கேட்குறாங்க சார். அந்த மாதிரினா எண்ணிக்கை என்ன கூட இருக்குது?
சார், ஒரு இடம் இருக்குன்னா அதை பிரித்து பிரித்து காலைல ஒரு கொஞ்ச நேரம் ஒருத்தர், மத்தியானம் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுவாங்க.
மத்தியானம் ஒருத்தர், சாயந்தரம் அந்த மாதிரி.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வியாபாரிகள் வந்து ஹோல்சேலில் ஒன்று பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மினி ஹோல்சேல் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஹோல்சேல் மார்க்கெட்லேருந்து ஒரு நபர் வந்து வாங்கி அப்புறம் மினி ஹோல்சேல் போய் மினி ஹோல்சேல்லேருந்து ரீட்டைல், இந்த மாதிரி 3 கேட்டகரியாக வந்து அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. 3 கேட்டகரிக்கும் தனித்தனியான ஸ்பேஸை வந்து அலாட் பண்ணணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கை. அவர்கள் மத்தியிலே வந்து ஒரு சிலர் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து இந்த 3 கேட்டகரியில் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டே கேட்டகரியில் வந்து நீங்கள் கொடுத்தா போதும் அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளாரே வந்து இருவேறு கருத்துக்களை வந்து பகிரப்பட்டது. நிச்சயமாக ரெண்டுத்தையும் வந்து நம்ம பரிசீலிப்போம்.
டைம் ஃப்ரேம் ஏதாவது ஒரு நாளுக்குள்ள ப்ராஜெக்ட் முடிக்கணுன்ற மாதிரி?
இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு கருத்து கேட்பு கூட்டம் இருக்குது. அந்த அவங்க கொடுக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம ஃபீல்டில் வந்து என்கொயரி பண்ணணும், ஃபீல்டில் வந்து விசாரிக்கணும், திரும்ப அந்த நம்பர்ஸை வந்து மறுபரிசீலனை செய்யணும். ஸோ அதற்குண்டான டைம் லிமிட் கொஞ்சம் எடுக்கும்.
சார், இந்த நியூ மார்க்கெட்டில் வந்து எத்தனை வே சார்? அங்கே வந்து 12 வே இருக்கு.
நியூ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 4 கேட்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா old Madurai road and new ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டிஃப்ரென்ஸே ஒரு 4 மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க. இது வந்து ground 1 and ground 2 ரெண்டுமே வந்து கிரவுண்டு தான். ஸோ கிரவுண்ட் 1ல இருந்து ஒரு வழியாக நீங்கள் அதில் வந்து கடையில் ஆக்சஸ் பண்ண முடியும். இன்னொரு வழியாக இன்னொரு கிரவுண்ட் வழியாக மேல் ஃபஸ்ட் ஃப்ளோரை டேரெக்டாகவே அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரெண்டுமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான். கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறது அந்த பிளானில் கிடையாது. ரெண்டுமே கிரவுண்ட் ஃப்ளோர் தான். ட்ரக் ஆக்சஸ் வந்து ரெண்டுத்துக்குமே இருக்கும்.
சார், இந்த விசாரிச்ச ரூட்டில் மினி மார்க்கெட் சின்ன மார்க்கெட்னு சொல்லுவாங்க சார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடை நிறையா இருக்குது. ஏற்கனவே கடை வச்சுருந்தாங்க, திருச்சி போகல, எல்லாமே வெளியில இருந்து தரக்கடை தான் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் வேறு அவங்க கடைக்கு கொண்டு போகிற நடவடிக்கைகள்
இல்லை, அதுவும் வந்து வியாபாரிகள் சொன்னாங்க. அதாவது வந்து நீங்கள் ஹோல்சேலை ஷிஃப்ட் பண்ணிட்டாலும் திரும்ப நிறைய கடைகள் வந்து முளைப்பதற்கான வாய்ப்புகள் காந்தி மார்க்கெட்டில் இருக்கும் அப்படிங்கிற கருத்துக்களையும் அவங்க முன் வச்சாங்க. ஸோ இதுவும் வந்து கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும். அதாவது டிராஃபிக் ஆகிறதுக்கான மிக முக்கியமான காரணம் வந்து அந்த தரைக்கடையும் மற்றும் அவர்கள் ஹோல்சேலாக இயங்கக்கூடிய மற்ற கடைகளும் வந்து அந்த டிராஃபிக்கு முக்கியமான காரணம் அப்படின்ட்டு வியாபாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பில் அவங்க பெரும்பாலான நபர்கள் சொன்னது வந்து இந்த கணக்கெடுப்பில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த கணக்கை வந்து சரியாக எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அதை கணக்கு எடுத்துட்டு மாவட்ட நிர்வாகம் அரசினுடைய எண்ணம் வந்து நிச்சயமாக வந்து ஒருவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதுன்னு அரசினுடைய எண்ணமும் மாவட்ட நிர்வாகமும் அதில் மிகவும் கவனமாக இருக்கும்.
சார், நீங்கள் இந்த உறையூர் மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க்கெட் உள்ளே இருக்குது. இப்போ கடைகள்லாம் ஸ்பேஸ் நிறைய இருக்குது. உள்ளே யாரும் போகல, வெளியில தான் இருக்காங்க. உறையூரில் இருக்க குறைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பாளையம் பஜார் இன்றைக்கும் வந்து கடைகள் இல்லை ஃபுல்லாகவே.
இல்லை, அது வியாபாரிகள் நிச்சயமாக அதை கன்சிடர் பண்ணணும். நமக்கு ஒரு ஸ்பேஸை வந்து வியாபாரிகளுக்கு அலாட் பண்ணுறோம், பட் அந்த ஸ்பேஸில் இல்லாமல் வெளியில் வந்து கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி சில கடைகள் வந்து இருக்கிறது.
அது என்ன
அது நிச்சயம்
இல்லை, அவங்க வியாபாரி தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சார், நீங்கள் வந்து வெளியில் எங்களை உள்ளே போக சொல்றீங்க, ஆனால் புதுசாக எவனா கடை வந்துன்னா அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஏதாவது பைசா வாங்கி விட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அதனால் வந்து எங்களுடைய வியாபாரம் பாதிக்குது, யாரும் மக்கள் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க.
இல்லை
இல்லை, மார்க்கெட்லேயே அந்த பிரச்சனை இருக்குது சார்.
ரெகுலர்
வியாபாரியே இல்லாமல் அவங்க போக்கஸாக வச்சுருக்காங்க, வேற ஒருத்தர் அதை பார்க்குறாங்க. பேர் மட்டும் ஒருத்தர் இருக்குது, வேறு வியாபாரம் பண்ணுறவங்க வேற ஒருத்தவங்க பண்ணுறாங்க. அந்த மாதிரி.
இல்லை, அதுதான் அந்த மாதிரியான என்க்ரோச்மெண்ட்ஸ். அதாவது வந்து ஒரு கடையை நம்ம அலாட் பண்ண கடைக்கு முன்னாடி வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ரெகுலராகவே வந்து மாநகராட்சியின் மூலயமா வந்து அந்த என்க்ரோச்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் கடையை வந்து மறைக்கிற மாதிரி இன்னொருத்தர் புதிதாக வந்து அங்கே வந்து ஒரு தரைக்கடை போட்டால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஓகே, நன்றி நன்றி.
ஒரு வெங்காயத்தை முதற்கொண்டு உரிச்சி தர்றோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்லைன் வணிகமெல்லாம் அதிகரித்து போய் இன்றைக்கி டோட்டலாகவே காந்தி மார்க்கெட்டினுடைய வியாபார நேரங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. வியாபாரம் அதை விட குறைவாயிருச்சு. குறைந்தபட்சம் 10 மணிக்கு மேலே காந்தி மார்க்கெட்டில் வியாபாரம் கிடையாது. மொத்த வியாபாரம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் சுருங்கி இப்போது அதிகபட்சம் ஒரு 5 மணிக்கு மேலே எந்த காய்கறி வண்டியும் இறக்கிறதும் இல்லை. அதே மாதிரி தோழர்களும் சரி, சுமை தூக்கும் தோழர்களும் 5 மணிக்கு மேலே வண்டி இறக்க மாட்டோன்ற ஒரு இதில் இருக்கிறனால நாங்களே என்ன பண்ணிட்டோம், வியாபாரமும் இல்லை என்ற காரணத்தால் வணிகத்தையும் குறைத்து கொண்டோம். வணிகமும் நாங்கள் குறைக்கவில்லை, வணிகம் குறைந்து விட்டது தானாகவே. இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாளுக்கு நாள் வணிகம் தேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இடமாற்றம் என்பது தேவையில்லாத ஒன்று. அதுலேயும் இந்த காந்தி மார்க்கெட்டுங்கிறது புராதான ஒரு சின்னம். இது இந்த இடத்துல நாங்கள் இயங்கிறது அப்படிங்கிறதே எங்களுக்கு போதுமானது. இதில் இருக்கக்கூடிய வசதிகளே போதுமானது. அதோடு இல்லாமல் காந்தி மார்க்கெட்டை சுற்றியுள்ள தள்ளு வண்டிகளும் லாரி செட்டுகளினாலும் போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறதே தவிர 5 மணிக்குள்ள அனைத்து மொத்த காய்கறி கமிஷன் வியாபாரிகள் அனைத்து வண்டிகளுமே கரெக்டாக 6 மணிக்குள்ளே வெளியேற்றப்படுகிறது. 8 மணிக்குள்ளே ஹோல்சேல், 7 மணி 8 மணிக்குள்ளே ஹோல்சேல் முடியுது. 11 மணிக்கு மேலே சில்லறை வியாபாரமே முடிஞ்சிருது. இப்படி நாளுக்கு நாள் சுருங்கி விட்ட இந்த வியாபாரத்தை நாங்கள் போய் நகர்ப்புற விரிவாக்கம் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சு அதனால் இருக்கிற வியாபாரமும் இன்னும் சிதிலமடையும் நிலைமைக்கு நாங்கள் வேண்டாம்னு முடிவு பண்ணி எங்களுக்கு இந்த புதிய மார்க்கெட் எங்களுக்கு வேண்டாம், தேவையில்லை அப்படிங்கிறத ஒருமித்த கருத்தாக அவர்கிட்ட கலெக்டரேட் நாங்கள் முன் வச்சுருக்கோம். எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டிருக்காரு. இருந்தாலும் எங்களுடைய இறுதி முடிவாக இந்த, அதாவது நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே வந்து இந்த காந்தி மார்க்கெட்டையே புனரமைச்சு தரேனார். அதே மாதிரி நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர், கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் ஐயா அவங்க கிட்டத்தட்ட 45 கோடி ரூபாய் செலவில் உங்களுக்கு இதே காந்தி மார்க்கெட்டை புனரமைச்சு இங்கே அமைச்சு கொடுங்கன்னு சட்டமன்றத்திலையும் பேசியிருக்காங்க. அதை செய்தாலே எங்களுக்கு போதுமானது. சுற்றி வர இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து நவுத்தினாலே போதுமானது. மொத்தமாகவே வியாபாரம் 10 மணிக்குள்ளே முடிஞ்சிருது. காய்கறி வியாபாரங்கிறது ஹோல்சேல் அப்படிங்கிறது காலையில் 6 மணிக்கு முடிஞ்சிருது. அதனால் இதனால் எந்த விதமான போக்குவரத்தோடையும் இடையூறும் கிடையாது. எனவே எங்களுக்கு இந்த மார்க்கெட்டே போதுமானது. கிட்டத்தட்ட 3000 வியாபாரிகளும் கிட்டத்தட்ட இதை நம்பி சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் இந்த இடத்த பலனடைகிறாங்க. காந்தி மார்க்கெட்டை சுற்றி பழ மண்டி இருக்குது, உருளைக்கிழங்கு மண்டி இருக்குது, வெங்காய மண்டி இருக்குது, மளிகை மண்டிகள் இருக்குது. இத்தனை வியாபாரங்களும் இந்த இடத்துக்குள்ளே தான் இயங்குது. அதனால் வேண்டி இந்த மார்க்கெட் இங்கே இருக்கிறது தான் சிறப்புன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஆணையர்கிட்ட எங்களுடைய கோரிக்கையை வச்சுருக்கோம். இது முதல் கட்ட பேச்சுவார்த்தை. இனி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் உங்களுக்கு என்ன வசதிகள் வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், எந்த வசதிகளும் வேண்டாம். இருக்கிற இடத்துல டிராஃபிக்கை கிளியர் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கனாலே அங்கே எந்த போக்குவரத்து இடையூறு இல்லாமல் பண்ணி கொடுத்தாலே போதும். அது பாட்டு காந்தி மார்க்கெட்டு சின்ன காம்பவுண்ட் 6.25 ஏக்கரில் அருமையாக இயங்குது. இது நாங்கள் விரிவாக்கம் என்ற பேர் எங்களுக்கு தேவையில்லை. அதனால் இப்போ சமீப காலமாக கட்டியிருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சி கட்டிடங்களும் முழுவதுமாக எந்த கட்டிடத்திலையும் கள்ளுக்குடியிலிருந்து ஆரம்பித்து இன்னைய வரைக்கும் கட்டியிருக்க அனைத்து கட்டிடங்களையும் எதுலேயுமே முழுமையாக திறந்து வசூல் பண்ணப்படவில்லை. அனைத்தும் பொதுமக்களுடைய காசு, அத்தனை வணிகர்களுடைய காசு அத்தனையுமே வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற கடைகளே மாநகராட்சி கடைகள் திறக்கப்படாமல் இருக்கும் சூழ்நிலையில் இன்னொன்று புதுசாக ஒன்று தேவை அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு முடிவுங்கிறது எங்களுடைய கருத்தை முன் வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து அகற்றணும்னு முடிவு பண்ணால் உங்களோட நடவடிக்கை எப்படி?
கண்டிப்பாக காந்தி மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து அகற்றணும்னா குறைந்தபட்சம் உண்ணாவிரதம், அறப்போராட்டம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய சந்திப்புகளை ஏற்படுத்துவதற்கு வியாபாரிகள் அனைவருமே ஒருமித்த கருத்தாக முன்னிக்கிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், அப்படி ஒரு முடிவை இந்த அரசு எடுக்காது என்ற ஒரு நம்பிக்கை. அப்படி எடுத்தால் விளைவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிரொலிக்கும் அளவிற்கு எங்களுடைய எதிரொலிப்பை காமிப்போம்.
உங்கள் பேர் பொறுப்பு.
என்னுடைய பேர் எஸ்பி பாபு, தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரவையினுடைய திருச்சி மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்ட அனைத்து காய்கனி வியாபாரிகள் ஒற்றுமை சங்க தலைவர்.